ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, அவ்வளவு சுலபமாக இந்த வராகி அம்மா யாருக்கும் குறி சொல்ல போறது கிடையாது. ஆனா என் அன்பு குழந்தையான நீ நேத்துல இருந்தே ரொம்ப கவலையோடையும் வருத்தத்தோடையும் கஷ்டத்தோடையும் மனபாரத்தோடும் இருப்பதால தான் உன்கிட்ட பேசுறதுக்காக உன்னை தேடி வந்தேன். அது மட்டும் இல்லாம காலையிலிருந்தே உன்கிட்ட ஒரு சந்தோஷமான நல்ல விஷயத்தை சொல்லி உன் மனதை குளிர்விப்பதற்காக உன்னை தேடி வந்து காத்துக்கிட்டு இருக்கேன். உன் உயர்வை கண்டு நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறத பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஒரே ஜீவன்னா அது இந்த வராகி அம்மா நாதானே. ஆனா இப்போது அப்படி எதுவுமே நடக்காம எல்லாமே உனக்கு கஷ்டத்தையும் கவலையையும் கொடுக்கும் விதத்துல நடக்குதுங்கிறத பார்த்துட்டு தான் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டும் விதமாக இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கேன். முதல்ல கண்ணீரை தொடச்சிக்கோ. உன் கவலைகளையெல்லாம் துரத்தி அடிச்சிட்டு நீ நினைச்ச காரியத்துல உனக்கு வெற்றியை கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்துட்டேன். எப்பவும் உன் செயல்கள் சரியாக சிறப்பாக இருக்கும்போது நீ கண்ட கனவுகள் மட்டும் எப்படி நனவாகாம போகும்? இதோ இப்போதே உன் விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி நீ கண்ட கனவுகளை நனவாக்கி சொந்த வீடு, சுகம், சந்தோஷம், மகிழ்ச்சி, வெற்றி, பெருமை, பெருமிதம், செல்வம்னு எல்லாவற்றையும் உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கேன். நான் யாருக்கும் அவ்வளவு சுலபமாக குறி சொல்ல மாட்டேன்னு சொன்னேன் தானே. இப்போது உனக்கு குறி சொல்ல வந்திருக்கேன்னா எவ்வளவு பெரிய அற்புதம் நடக்க போகுதுன்னு புரிஞ்சுக்கோ. கருமை நினைவுகளில் மூழ்கி கவலையில் வாடி வதங்கி நிற்கும் உனக்கு சந்தோஷத்தை செல்வமாக கல அற்புதமான கடலாக அள்ளி கொடுப்பதற்காக வந்திருக்கேன். எப்பவுமே உன்னை நீ பலமான ஆளா வச்சுக்கணும். நீ எந்த அளவுக்கு தைரியத்தோடும் பலத்தோடும் இருக்கிறியோ அந்த அளவுக்கு தான் உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேரும் என் செல்லமே. யாராவது உன்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க, உன்னை தேடி வந்து உன்கிட்ட நட்பு பாராட்டுறாங்கன்னா அவங்களுக்கு உன் மூலமா ஏதோ ஒரு காரியம் நடக்கணும்னு எதிர்பார்க்குறாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீ கொஞ்சம் யோசிச்சு அவங்க கிட்ட பழகு. ஏன்னா நல்லா பேசுறவங்களையும் சிரிச்சு பேசுறவங்களையும் நம்பி பழகுனினா நாளைக்கு நீதானே கவலைப்பட வேண்டியதாக இருக்கும். அதுக்கு பதிலா உன் கண்ணீரை துடைக்கக்கூடிய, ஓ மனசுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய, உனக்கு ஒரு கஷ்டம்னா வருத்தப்பட்டு அதற்கு வாழ்வுக்கான முடிவுகளை தேடக்கூடிய ஏதாவது ஒரு நல்ல மனிதரை உனக்கு நட்பாக சொந்தமாக உன் கூட வச்சுக்கோ. மற்றபடி தேடி வரும் உறவுகளையும் காரியம் முடிஞ்சவனே விலகி போரும் உறவுகளையும் நீ கண்டுக்க கூட வேண்டாம் என் செல்லமே. எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் வெற்றிகள் மட்டுமே இடம் பெற்றிராது. சில தோல்விகளும் எல்லார் வாழ்க்கையிலும் இருக்க தான் செய்யும். உன் வாழ்க்கையில வெற்றி தோல்வி எது எப்பொழுது எப்படி வந்தாலும் எல்லாவற்றையும் எதிர்கொள்ள தயாராக முயற்சி செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இரு. உனக்கு நித்தமும் இந்த வராகி அம்மா நான் துணையாக இருந்து நிழலாக நான் இருந்து உன் உள்ளத்தில் எதிர்பார்த்த விஷயங்களை நடத்தி முடிச்சிடுறேன் என் செல்லமே.
தேவைக்கு ஏற்றாற் போல அளவாதான் தண்ணி குடிக்க முடியும். சும்மா தண்ணி கிடைச்சிருச்சுன்றதுக்காக அள்ளி அள்ளி அண்டா முழுவதையும் வாய்க்குள்ள கொட்ட முடியாது. அதே போலதான் தேவைக்கு ஏற்பதான் பணத்தை சம்பாதிக்கணும். அளவுக்கு மீறி பணம் பணம்னு தேடி ஓடிக்கிட்டே இருந்தீன்னா வாழ்க்கையில நிம்மதி இல்லாம போயிடும். பணங்கிறது உப்பு போல அளவாக இருக்கும் பட்சத்துல வாழ்க்கை அழகாக இருக்கும். அதுவே பணங்கிறது கடல் நீரை போல அதிகமாக போச்சுன்னா அது அந்த கடல் நீரில் உயிரை போக்குவது போல உனக்கு பெரிய துன்பத்தை தரக்கூடிய வாய்ப்பாகவும் அமைஞ்சிரும். அப்படிப்பட்ட ஆபத்தான அந்த பணத்தை எப்போதுமே அளவோடு சேர்த்து வச்சுக்கோன்னு சொல்றேன். மின்னல் வெட்டுறதுனால வானம் ஒன்றும் கிழிஞ்சு போயிடுறதும் கிடையாது, இடி இறங்குறதுனால பூமி ஒன்றும் உடஞ்சு போறதும் கிடையாது. பூமி சுத்திக்கிட்டே இருக்கிறதுனால அதுக்கு மயக்கம் வந்து கீழே விழுக போறதும் கிடையாது. உன் இமைகள் தொடர்ந்து துடிச்சுக்கிட்டே இருக்காம இருக்கிறதுனால அதுக்கு ஓய்வு இல்லாமலும் இருக்கிறது. கொய்யா பழம் எப்போதும் இனிப்பாக இல்லாமல் இருந்தது கிடையாது. இப்படி சில விஷயங்கள் என்னதான் தொடர்ந்து அதோட குணத்தோட இருந்தாலும் ஒருபோதும் அதுக்கு முடிவு வரப்போறதில்ல. அதே போலதான் உன் வாழ்க்கையிலையும் நீ தொடர்ந்து வேலை செய்யும் போது புத்துணர்ச்சியோட உனக்கான காரியங்களை செய்யும் போது உன் வாழ்க்கைக்கு மெருகேற்றி உனக்கான மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் வெற்றியாக நான் கொடுப்பேன். துன்பம் தாங்காத மனிதனுக்கு வாழ்க்கை இல்லை. நீ எத்தனையோ துன்பங்களை தாங்கி தான் தாண்டி வந்திருக்க. அப்படிப்பட்ட உனக்கு உன் வாழ்க்கையில பெரும் சந்தோஷத்தை நான் கொடுப்பேன் என் செல்லமே. நீ வேதனைப்படும் போது உனக்கு ஆறுதல் சொல்லி உன்னை உற்சாகப்படுத்தவும், நீ துன்பத்திலேயோ துயரத்திலேயோ இருக்கும்போது உனக்கு ஆறுதல் சொல்லி தைரியம் சொல்லவும், சண்டை வரும்போது உன்னை பாதுகாக்கவும், உனக்கு தோல்வி வரும்போது தோள் கொடுக்கவும், வெற்றி பெறும்போது உன்னை மனசார வாழ்த்தவும் ஒரு உண்மையான நண்பனால மட்டும்தான் முடியும். அவங்க தான் உனக்கு எல்லா நேரத்திலும் எல்லாமுமாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட நல்ல நண்பனை உனக்காக உன்னை நோக்கி நான் அனுப்பி வைக்க போறேன். இனிமே நீ வருத்தப்படும்படியோ யாரையும் நம்பாம சந்தேகப்பட்டுக்கிட்டே பயப்படும்படியோ எதுவுமே நடக்காது என் செல்லமே. நீ பெற்ற அவமானங்களை வச்சு உன்னை நீயே பக்குவப்படுத்திக்கோ. யார் உன்னை நோக்கி தாக்குதல் செய்தாலும் விமர்சனம் வைத்தாலும் அதை உதாசீனப்படுத்திட்டு உன்னை நீயே உறுதியான ஆளாக முயற்சியான ஆளாக நினச்சிக்கோ. நீ அடைந்த வீழ்ச்சிகளும் உனக்கு கிடைச்ச தோல்விகளிலும் இருந்தும் நீ மறுபடியும் மீண்டு வருவாய். நீ பெற்ற தோல்விகள் எல்லாமே உன்னை வெற்றி பாதைக்கு கூட்டிட்டு போக போகுது. எத்தனை முறை கீழே விழுந்தாலும் மறுபடியும் தைரியமாக எழுந்து வாழக்கூடிய பிள்ளையாக இரு. நீ தொடப்போற வானமும் தூரமா இல்ல, நீ தொடரும் முயற்சிகளும் தோற்பதாக இல்லை. முடியும்னு நீ முயற்சி செய்யும் போது உன் வாழ்க்கையில நிச்சயமாக முன்னேற்றம் உண்டாகும். உன் வாழ்க்கைக்கு துணையாக நான் இருந்து உனக்கான முன்னேற்றத்தை தர தயாராக இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற?
கண்ணீர் துளிகளையெல்லாம் தொடச்சிட்டு கவலைகளையெல்லாம் காத்தோட காத்தா பறக்க விட்டுட்டு செய்ய வேண்டிய வேலைகளில் கவனம் செலுத்து. உனக்கு எது தேவைன்னு நினைக்கிறியோ, எதை அடையணும்னு ஆசைப்படுறியோ அதுக்காக முயற்சி செய். எப்போவுமே இந்த வராகி அம்மா மேலே உனக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா நிச்சயமாக நீ ஜெயித்தே தீருவாய். தோல்வி வந்தாலும் அதை தாண்டி வெற்றி பெறக்கூடிய என் பிள்ளையாக நீ இருக்கும்போது எனக்கென்ன கவலை? இந்த உலகம் எப்படி வேணும்னா உன்னை பின்தொடர்ந்து வரட்டும். ஆனால் நீ எப்போதும் யாரையும் திரும்பி பார்க்காம முன்னோக்கி செல்வதிலும் முன்னேறி செல்வதிலும் மட்டும் கவனம் செலுத்து. நேற்று நடந்ததை பற்றி வீணா இன்னைக்கு யோசிக்கிறத விட நாளைக்கு வரப்போகிறத யோசிச்சினா நீயும் முன்னேறுவ, நாடும் முன்னேறும் என் செல்லமே. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பல பேர் வாழ்க்கையில் காசு பணத்தையே பெருசாக நினச்சி அதை தேடி அதன் பின்னாலேயே ஓடிக்கிட்டு இருக்காங்களே தவிர வாழ்க்கையை தொலைச்சிக்கிட்டு இருக்கோன்றது புரிய மாட்டேங்குது. வாழ்க்கைனா என்ன? சாப்பிட்டு சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்க்கையை வாழ்ந்து சந்தோஷத்தை ரசித்து அனுபவிப்பது தான். அது புரியாமல் வேலை செய்யணும், காசு பணம் சம்பாதிக்கணும், ஓடி ஓடி உழைப்பது தான் வாழ்க்கைன்னு பல பேர் தப்பாக நினச்சிக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட மனிதர்களுள் ஒருவனாக நீ மாறிவிடக்கூடாதுன்னு தான் உன்னை தேடி ஓடி வந்து உனக்கான நல்லதை செய்வதற்காக இந்த வராகி அம்மா பேசிக்கிட்டு இருக்கேன். நீ எப்போதும் எல்லாரிடமும் கருணை உள்ள பிள்ளையாக இருக்க, பொறுமையால் ஆளக்கூடிய பிள்ளையாக இருக்க. அப்படிப்பட்ட உனக்கு இன்னும் இன்னும் நான் உயர்வையும் வெற்றியையும் கொடுக்க தான் போறேன். என்ன பிரச்சனை வந்தாலும் அதை பார்த்து பயந்து பின்வாங்காதே. வானத்துல பட்டங்கள் எப்போதுமே காற்றை தள்ளிக்கிட்டு காற்றை எதிர்த்து எதிர்த்து தான் மேலே பறந்து பறந்து போகுது. அதே போல நீயும் உன் பிரச்சனைகளை எதிர்த்து இந்த காற்றாற்று பட்டம் போல மேலே மேலே பறக்க முடியும். தோல்விகளால் அடிபடும் போதும் கீழே தவறி விழுகும் போதும் உடனே எந்திரிச்சு நின்றனும் என் செல்லமே. இல்லைனா இந்த உலகம் உன்னை புதைச்சிடும். எப்போ நடந்தாலும் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி ஜெயிக்கிற அளவுக்கு நீ தைரியமா தயாரான ஆளாக இருக்கணும். உன் வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகளும் தடைகளும் வரலாம். உனக்கு வெற்றி கிடைக்கக்கூடாது, நீ ஜெயிக்க கூடாதுன்றதுக்காக உன்னிடம் இருப்பதை தட்டி பறிப்பதற்கு பல கூட்டமும் வரலாம். யார் வந்தாலும் என்ன செஞ்சாலும் நீ எதை பார்த்தும் பயப்படாம துணிஞ்சு நில்லு. முன் வச்ச காலை பின் வைக்காதே. நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் தான் உன் வாழ்க்கையின் வெற்றி படிக்கட்டுகளாக மாறுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தைரியமாக ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. இதில் உனக்கான வெற்றியை இந்த உலகத்துக்கு நான் காட்டணும்னு ஆசைப்படுறேன். தோல்வியின் மூலமாக நீ யாருங்கிறத நீ தெரிஞ்சுக்கிட்டு தானே.
நீ தோல்வி அடைஞ்சவனே மற்றவங்க உன்னை எப்படி அலட்சியமாக பார்த்தாங்க, எந்த அளவுக்கு அவமரியாதையாக உன்னை ஒதுக்கி வச்சாங்கன்றதையெல்லாம் பார்த்து நீ இப்போது உன் வெற்றியை இந்த உலகுக்கு உணர்த்துவதற்கான காலகட்டம் வந்துருச்சு. தோல்வி உன்னை துரத்தும் போது நீ வெற்றியை நோக்கி ஓடு. இந்த வராகி அம்மாவும் உனக்கு துணையாக இருந்து எல்லா விஷயங்களையும் நல்லபடியாய் நடத்தி முடிப்பேன். உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதானே தவிர உன்னை சுற்றி இருக்கிறவங்க கிடையாது. யார் என்ன சொன்னாலும் நீ உன்னை உயர்வான ஆளா, மதிப்பு மரியாதையும் மிக்க ஆளா நினச்சிக்கோ. உன்னையே நீ நம்பும்போது நிச்சயமாக ஒரு நாள் உனக்கு உயர்வு கிடைச்சே தீரும். எல்லாவற்றிலும் சாதிக்கணும்னு நினைக்கிற எண்ணமுள்ள உனக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் இல்லை என் செல்லமே. எப்பவுமே நிதானமாறு, பொறுமையாயிரு. எல்லா விஷயங்களையும் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்க இந்த வராகியம்மா நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். உன் மனசு உடைஞ்சு போன நாட்கள் தான் உன்னை உருவாக்கிய நாட்கள்ங்கிறத புரிஞ்சுக்கோ. ஏதாவது ஒரு விஷயம் தப்பாக நடக்கும்போதோ தவறாக நடக்கும்போதோ மனசு உடஞ்சி போகும்போதோ உடனே இதயம் சோர்ந்து போயிடாம தளராத மனசு உள்ளவனாக தைரியம் உள்ள பிள்ளையாக நீ சமாளிக்கணும். நீ எப்போது தைரியமாக தளராத இதயத்தோடு இருக்கிறியோ உனக்கு இந்த உலகத்தில் முடியாத காரியம்னு நடக்காத விஷயம்னு எதுவுமே இல்லை. உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீ முயற்சி செய். நீ நினச்ச காரியத்தில் ஜெயிக்கும் வரைக்கும் தொடர்ந்து முயற்சி செய்யும் போது உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை இந்த வராகியம்மா நான் கொடுத்துருவேன். அடுத்தவங்க கிட்ட பேசும்போது சும்மா வாய் ஜாலத்து காட்டாம வார்த்தைகளை மட்டுமே பெருசாக பேசாம வாழ்ந்து காட்டி ஜெயிக்க தயாராக இரு. வார்த்தைகளால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டுவது தானே சிறப்பு. நீ கீழே விழுகுவது எல்லாமே மறுபடியும் எழுந்து நிற்கிறதுக்காகத்தானே தவிர ஐயோ நான் கீழே விழுந்துட்டேன்னு சொல்லி அழுவதற்காக அல்ல. என்ன நடந்தாலும் உன் கண்கள் கலங்கக்கூடாது. உன் மனசுல நீ சோர்ந்து போகக்கூடாது. எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு தகர்த்துட்டு தாண்டி போய்கிட்டே இருப்பதுதான் புத்திசாலித்தனம். வீழ்ச்சி என்பது எழுவதற்கே, தோல்வி என்பது ஜெயிப்பதற்கேன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. எல்லா நாளும் உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த வராகியம்மா நான் இருக்கும்போது நீ எதுக்காக வருத்தப்படுற? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே கர்ம வினைகளால் பல செயல்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் எப்போ யார் முழிச்சுக்கிறாங்களோ, யார் விழிப்புணர்வு கொள்கிறார்களோ அப்போதே எல்லாமே நல்லபடியாக மாறிடும். நீயும் உன் கர்ம வினைகளுக்குள் கஷ்டப்பட்டுக்கிட்டு கட்டுப்பட்டுக்கிட்டு தவறான வேலைகளை செஞ்சிடாம நல்லதையே செய்ய பழகு. உன் எண்ணத்தில் ஒருபோதும் சுயநலம் இருக்கக்கூடாது. பொதுநலத்தோட எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சி நல்ல பிள்ளையாக நீ நல்ல செயல்களை செய்யும் போது உன் வாழ்க்கையே அழகானதாக மாறிடும்.